எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாத் சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை 22/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாசம் 6ஆம் நாள் வளர்ப்பிறை நவராத்திரி ஆரம்பம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 9:15 முதல் 10:15 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் சுப்ரீம் நாமயோகம். இன்றைய கரணம் 2:16 வரை கிம்சுத்கணம், பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் 12:25 வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நவராத்திரி ஆரம்பம். எவ்வளவு பெரிய சிறிய வீடாக இருந்தாலும் இந்த 9 நாட்களுக்கு சிறு சிறு பொம்மைகளை வைத்து சிறு சிறு இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது அந்த வீட்டில் நம்மளால் முடிந்த அளவுக்கு, ரொம்ப பெருசா வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கணக்கு பிரகாரம் வச்சீங்கன்னாவே போதும். ஒரு 9, 11, 27 இந்த மாதிரி நட்சத்திரங்கள் அடிப்படையிலோ அல்லது ராசிகள் அடிப்படையிலோ கிழமைகள் அடிப்படையிலோ கிரகங்கள் அடிப்படையிலோ நம்ம வச்சு ஒரு சின்னதா ஒரு 2 ஸ்டெப் வச்சு கூட வச்சோம்னா முதலில் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் சற்று கடினமாகத்தான் இருக்கும். அப்படி கொழு வச்சிட்டீங்க அப்படின்னா டெய்லி சில பட்சணங்களை செய்து அதுக்கு படைத்து பக்கம் பக்கம் ஒருவர்கள் கொடுக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியும் அந்த அன்னையின் பெரும் கருணை கிருபா கடாட்சியும் கிடைக்கிறதுக்கான இந்த வழிபாடு முறையே நவராத்திரி தான். நவராத்திரி வீட்டுல வைக்க முடியல அப்படின்னா ஆலயத்துல வச்சிருக்க நவராத்திரிக்காவது மாலை வேளைகள்ல போய் அந்த ஆராதனைகள்ல கலந்துக்கிட்டு வர்றது இன்னும் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். நடக்குதா அப்படின்னா எல்லா கோயில்லையும் இப்ப நவராத்திரி செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய நிறைய விஷயங்கள் பண்றாங்க. நீங்க போய் கலந்துக்கிறது தான் நல்ல சிறப்பை தரும். வாழ்வில் ஏற்றங்களை அடையக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு.
இப்போ நம்ம நட்சத்திர வரிசையில உத்தர நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, உத்தர நட்சத்திரம் எடுத்துட்டாவே ப்ரெஷர் பார்ட்டி, சூரியனோட நட்சத்திரம், இரத்த குழாய்களில் பாதிப்பு உண்டு. இரத்த குழாய்களில் அடைப்பு, பாதிப்பு, இது போல தொந்தரவுகள் அவங்களுக்கு உண்டு. அவர்கள் இதை சரி செய்து கொள்வதற்கு எளிய வழி அப்படின்னா, ரத்தம் என்றாலே செவ்வாய் நம்ம எடுத்துக்கிறோம். செவ்வாய் காரகத்துவம், குழாய்னா ராகு, செவ்வாய் ராகு காம்பினேஷன்ல யார் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, புரியுதுங்களா? அதே மாதிரி செவ்வாய் ராகு வந்து கடக்கும் பொழுது, அந்த ராசி நட்சத்திரத்தை கடக்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அப்படி வரும்போது என்ன செய்யலாம் அப்படின்னும் போது, ரத்த குழாய்ங்கிறது ராகு நம்ம எடுத்துக்கிறோம் போது இந்த சர்ப வழிபாடுகளை மேற்கொள்வது மிகுந்த சிறப்பையும் வாழ்வில இந்த நோயில்லா தன்மையில் வாழ வைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன் சந்திரன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கிரக நிலவரங்கள் சற்று சாதகமாகவே இருக்கின்றது. புகழ் உச்சத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருந்த போதிலும் ராசி அதிபதி ஏழாம் இடத்தை நோக்கி ஏழாம் இடத்தில் பயணிப்பது வந்து உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியையும் ஏற்றத்தையும் அளிக்கக்கூடிய வகையில் இன்று வாழ்க்கை நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு மாத்தி கொடுக்குது. இந்த நாள் ஒரு யோககரமான நாள் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் அன்பும் கலந்த நாளாக இருக்கிறது. இந்த நாளில் உங்களுக்கு தேவையானவற்றை இறைவன் அளிக்க காத்திருக்கிறான். மகிழ்ச்சியோடு வழிபாட்டை மேற்கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு அத்தனை விஷயங்களையும் முன்னேற்பாடு செய்தீங்கனால் வெற்றி நிச்சயம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. நிறைய வந்து தடை தாமதங்களை சந்தித்துக் கொண்டிருந்த நீங்கள் இன்று ஒரு எல்லாத்துக்கும் நிம்மதி பெருமூச்சு விட்டு ஒரு நினைக்காத விஷயமும் நினைக்கிற விஷயமும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நாளில் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் ஒரு மகிழ்ச்சியான நாள், நலம் கிடைக்கும். எந்த விதமான கிரகங்களோட தாக்கமும் இல்லை. எல்லாருமே அவங்க இடத்துக்கு போயாச்சு. இப்ப நீங்க தனியா இருக்கிறீங்க, சோலோவா இருக்கிறீங்க. நலமும் நம்பிக்கையும் உங்களுடன் இருந்து கொண்டே இருக்கிறது. தெய்வீக அனுகூலம் உண்டு. சிறப்பான ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப ஒரு நல்ல நாள்னு சொல்றது இல்லை. உங்க முயற்சியெல்லாம் தடைப்பட்டு போச்சு. உங்களோட சகோதர ஸ்தானங்கள்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு. குழந்தைகள் விஷயத்துல கவனம் இல்லாம இருக்கிறீங்க. அதே மாதிரி நிறைய ஒரு தொந்தரவுகளோட வாழ்க்கையை தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. மனம் அமைதி இல்லாமல் இருக்குது. வாரத்தில் முதல் நாளே இப்படிலாம் சொன்னா எப்படி ஆகுதுன்னா இருக்கிறதான்னு சொல்ல முடியும். சிம்மத்திற்கு இந்த நாள் மனம் அமைதிப்படுத்தி கொண்டிருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். சூரியன் புதன் சந்திரன் சேர்க்கை ரொம்ப ஒரு அற்புதம். ஏன்னா வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி சூரியன் சந்திரன் காம்பினேஷன்ல வந்து கன்னி ராசிக்காரங்க வழிபாட்டுல கவனம் செலுத்தினா போதும், பொறுமையும் பெருமையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு. எப்படி சொல்றது, உங்களோட விஷயங்கள்லாம் உனக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும் இன்னைக்கு நாள்ல. எத்தனை நாள் பொறுமையா இருந்தீங்களோ அத்தனை நாள் வந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கப்பெரிய அமைப்பு இன்னைக்கு இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எல்லா வகையிலும் வெற்றி, மகிழ்ச்சிகள் உண்டு. வெற்றி கொண்டாட்டத்துல திளைப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு எல்லாமே சிறப்பா இருந்தாலும் நன்மைகள் அதிக அளவில் நடக்க பெற்றாலுமே சில ஏற்கனவே முன் யோசனையோட செய்யற விஷயங்கள் கொஞ்சம் தடைப்பட்டு தான் நிறைவேறும், கவனம் தேவை. மகர ராசி அன்பர்களே, மகரத்துக்கு இந்த நாள் வந்து மகிழ்ச்சிகரமான நாள். எல்லா வித செல்வ வளங்களும் கிடைக்கும், எல்லா வித பேர் புகழும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலின ஈர்ப்பால் நடக்கின்ற சில தாமதங்களும் விடைபெற்று மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. இன்ற நாள் சிறப்பான ஒரு நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சந்திராஷ்டமம் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பெருமளவுல எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. உங்க முயற்சியை நீங்க அதுக்கேற்ற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருங்க, அதுவே போதுமானது. முயற்சி தடைபடாமல் இருக்க நீங்கள் எண்ணிய காரியம் எண்ணியது போல செய்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். எல்லாமே சிறப்பா இருக்கு. இருந்தாலும் மகிழ்ச்சிங்கிறது வந்து நல்ல 100% இருக்கு. ஆனா லாபம் கொஞ்சம் குறைவா இருக்கு. லாபத்தில் தடையும் தன்னோட உழைப்பின் பலனை அடைய முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதனால வந்து ரெண்டு விஷயத்துக்கு கவனம் செலுத்துங்க. மீனம் வந்து உங்கள் உழைப்பிலையும் வேலையிலையும் கவனம் செலுத்துங்க. ஒரு முதலாளி சொல்றதை கேட்டு நடங்க. அதே மாதிரி உங்களோட தொழிலாளிகளையும் கவனமா பாத்துங்க. இது ரெண்டும் தான் மீனத்துக்கான டாஸ்க். ஏன்னா வந்து இப்ப சனி அங்க இருக்கிறதுனால உங்களை அவங்க எதுவும் செய்யாம நீங்க அவங்களுக்கு திட்டுற மாதிரி ஓடி போயிடும். இப்ப அதுல இருந்து நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்னா நம்ம தான் இந்த சுயமான விஷயத்துல இருந்து அதை கரெக்டா பார்த்து செஞ்சீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சுபமான நாள் இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.